வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் எட்டு. நேரடியாக வாக்காளருக்கு. நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். எபேசியர் இரண்டு பத்தொன்பது இருபது. சமீபத்திய ஓர் ஆய்வின்படி ஏறத்தாழ மூன்றில் இரண்டு பங்கு அமெரிக்கர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் செய்திகளை பெறுகிறார்களாம். இது மக்களிடம் அரசியல்வாதிகள் நேரடியாக பேசக்கூடிய வழியாக மாறியிருக்கிறது. பல செனட்டர்கள் தங்கள் பிரச்சாரங்களை ஏற்கனவே சமூக ஊடகங்கள் மூலம் ஒளிபரப்புகிறார்கள். பாவத்தின் காரணமாக தேவனால் நேரடியாக மனிதர்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டு. தீர்க்கதரிசிகள் மூலமாகத்தான் தேவன் மனிதர்களுடன் தொடர்பு கொண்டு வருகிறார். தொடர்புக்கான இந்த வழிமுறைதான் தேவனுடைய மக்களை ஸ்தாபிப்பதில் அடிப்படையாக இருந்தது. அந்த தொடர்பு முறை ஏற்படுத்தப்பட்டதுமே சில தீர்க்க தரிசன செய்திகள் எழுதப்பட்டு வேதாகமத்தில் இடம்பெறுகிறது. இரண்டு பேதுரு மூன்று பதினாறு. பல தீர்க்க தரிசன செய்திகள் எழுதப்படவில்லை, அவை தொலைந்துவிட்டன. கொலோசியர் நான்கு பதினாறு. எல்லா செய்திகளுமே பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. எபேசியர் நான்கு பனிரெண்டு. ஆனாலும் இந்த குண வளர்ச்சியானது திருச்சபையில் சேரும்படி மக்களை ஈர்ப்பதற்காக இருக்கிறது. அதற்கு திருச்சபையின் மக்கள் வெளியே சென்று மக்களுக்கு நற்செய்தியை அன்புடன் எடுத்து சொல்லி திருச்சபையின் ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். சில நேரங்களில் ஊழிய பயண திட்டங்களையும் கூட தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் வகுத்து கொடுத்திருக்கிறார். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று இரண்டு. தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் தொடர்பு கொண்டது ஊழிய பயணங்களை தொடங்குவதற்கு உதவியாக இருந்தது. செயலில் காட்டுங்கள். உங்கள் திருச்சபையில் உள்ள ஊழியர்களின் வழிகாட்டுதலுக்காக ஜெபியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு அப்போஸ்தலர் பதினாறு ஆறு முதல் பத்து வரை, ஒன்று கொரிந்தியர் பதினான்கு மூன்று நான்கு, அப்போஸ்தலர் பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்கள். ஆமீன்.